குழந்தைகளே, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? சரி, இப்ப அழகான ஒரு விளையாட்டு விளையாட போறோம். அந்த விளையாட்டோட பேர் என்ன தெரியுமா? பந்து யாரிடம்? சொல்லுங்க. நீங்க எல்லாரும் வட்டமா இப்ப உட்கார்ந்துருக்கீங்க. உங்களுக்கு மத்தியில நிறைய சொற்கள் அடங்கிய, பாருங்க, சொற்கள் அடங்கிய பொம்மைகளை நாங்க வச்சிருக்கிறேன். நீங்க இப்ப நான் என்ன செய்ய போறேன்னா, விசில் அடிச்ச உடனே இந்த பந்தை அப்படியே நீங்க எல்லாரும் என்ன செய்யணும்? ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் அடுத்தவருக்கு அப்படியே கடத்திக்கிட்டே போகணும். என்ன செய்யணும்? மீண்டும் நான் எப்ப விசில் அடிக்கிறேனோ அப்ப யார் கையிலயாவது ஒருத்தர் கையில இருக்கும். அப்ப கடத்துவதை நிப்பாட்டிடணும். சரியா? வாணிஸ்ரீ என்ன செய்யணும்? விசில் அடிச்ச உடனே யார் கையில பந்து இருக்குதோ அவங்க அந்த கையில வச்சுக்கிடணும். இப்ப நீங்க எல்லாரும் என்ன கேட்கணும் தெரியுமா? பந்து யாரிடம், பந்து யாரிடம்னு கேட்கணும். எப்படி கேட்கணும்? ஆ, அப்படி கேட்ட உடனே பந்து வச்சிருப்பாங்க பாத்தீங்களா? அவங்க என்ன சொல்லணும்னா, பந்து என்னிடம், பந்து என்னிடம்னு சொல்லணும். என்ன சொல்லணும்? ஆ அப்படின்னு சொல்லணும். அதுக்கப்புறம் பந்து யார் வச்சிருக்காங்களோ அவங்க எந்திரிச்சு என்ன பண்ணணும்? முன்னாடி இந்த வட்டத்துக்குள்ள நிறைய சொற்கள் அடங்கிய பொம்மைகள் இருக்கு பாத்தீங்களா? அதுல ஒரு பொம்மையை ஏதாவது ஒரு சொற்கள் உள்ள அந்த அட்டையை எடுத்துட்டு அதை எழுத்துக்களை ஒன்று ஒன்றா சொல்லி படிச்சு காட்டணும். சரியா? இதுதான் விளையாட்டு. இந்த விளையாட்டோட விதி உங்களுக்கு புரிஞ்சிருச்சா? புரிஞ்சிருச்சா? அழகு அழகு. இப்ப நாம விளையாட்ட ஆரம்பிக்க போறோம். வேகமா கடத்துங்க.
என்னிடம் பந்து என்னிடம்.
ஆ, கண்ணு ஹரிசு, இப்ப பந்து உங்ககிட்ட இருக்கா? நீங்க ஒரு ஏதாவது ஒரு சொல்லுள்ள பொம்மையை எடுத்து நீங்க படிங்க பார்க்கலாம். எழுந்துருங்க. சத்தமா எழுத்துக்களை சொல்லி சொல்லி படிக்கணும். படிச்சு காட்டுங்க பாப்போம்.
கா ரு ரை காலுறை.
ஆ ஆ ஆ காலுரை. அழகு அழகு. கை தட்டிருங்க. நீங்க அங்க கொண்டு வச்சிருங்க. அடுத்தது விளையாட்டை தொடரணும். தொடர்ந்து விளையாடுங்க. ஆ, கடத்துங்க. அப்படியே கடத்திட்டே இருங்க. மகாட்ட கொடுங்க. ஆ ஆ
என்னிடம் பந்து என்னிடம்.
அழகு அழகு. நீங்க ஏதாவது ஒரு அட்டை எடுத்து சொல்ல படிங்க பார்க்கலாம், படிச்சு காட்டுங்க பார்க்கலாம். பக்கத்துலேயே எடுக்கிறீங்களா? சரி, படிச்சு காட்டுங்க பார்க்கலாம். பந்தை என்கிட்ட கொடுத்துருங்க. ஆ படிச்சு.
மு ட லை முதலை.
ஆ ஆ ஆ அழகு அழகு அழகு. எல்லாரும் கை தட்டிருங்க. தொடர்ந்து விளையாடலாம். ஆ வாணி வாங்கி அடுத்தவங்களுக்கு கொடு. ஆ கொடுங்க பார்க்கலாம் வேகமா. ஆ
பந்து என்னிடம் பந்து என்னிடம்.
ஆ அழகு அழகு. நீங்க எழுந்து ஏதாவது ஒரு சொல்ல எடுத்து படிங்க பார்க்கலாம். ஒரு அட்டை எடுத்துக்கோ, ஏதாவது ஒரு அட்டை எடுங்க. ஆ அழகு அழகு. படிச்சு காட்டுங்க.
பூ லை பூனை.
ஆ ஆ அழகு அழகு. எல்லாரும் கை தட்டிருங்க. அருமை அருமை அருமை. ஆ அந்த பொம்மை அங்கே கீழே வச்சிருங்க. ஆ அப்படியே விளையாட்ட தொடரலாமா? இந்தாங்க நகுல், பந்தை கடத்துங்க. ஆ கடத்துங்க. ஆ ஆ இப்ப
பந்து என்னிடம்.
அழகு அழகு. இப்ப யாருக்கிட்ட பந்து இருக்குது? சபரு நிசா பேகம். யாருக்கிட்ட இருக்குது? ஆ நீங்க எழுந்துருங்கம்மா. ஏதாவது ஒரு பொம்மையை எடுங்க, ஏதாவது சொல் உடைய அட்டையை எடுங்க பார்க்கலாம். ஓ அதுதான் எடுக்க போறீங்களா? பந்தை என் கையில கொடுத்துருங்க. சரி, இதை படிச்சு காட்டுங்க பார்க்கலாம்.
மு
உங்க பக்கத்துலயே வச்சுக்கோங்க. ஆ எழுத்துக்களை சொல்லுங்க.
மு இட் டை முட்டை.
ஆ ஆ அழகு அழகு. என்னதுமா? ஆ சிறப்பு சிறப்பு. கை தட்டிருங்க. ஆ, அருமை அருமை. அப்படியே அமருங்க உங்க இடத்துல. அட்டையை கொண்டு அங்க வச்சிருங்க. உட்காருங்க உங்களுடைய இடத்துல. ம் இந்தாங்க பந்தை தொடர்ந்து என்ன செய்யணும்? கடத்தணும், விசில் அடிக்கையும். பந்து வேகமா கடத்துங்க பார்க்கலாம், நேரம் ஆயிட்டு இருக்கு. ஆ கொடுங்க. ஆ
என்னிடம்.
அழகு அழகு. எழுந்துருங்க. ரேவந்த் கிட்ட பந்து இருக்குதா? ஆ ரேவந்த் எழுந்து ஒரு சொல் உள்ள அட்டையை எடுங்க பார்க்கலாம். எதுனாலும் எடுக்கலாம். ஆ பந்தை என்கிட்ட தந்துருங்க. படிச்சு காட்டணும் சரியா? படிச்சு காட்டுங்க.
இ நை இணை.
வீணை. அழகு அழகு. கை தட்டுங்க சொல்லுங்களா. சிறப்பு சிறப்பு. அழகா படிச்சு காட்டிட்டான். ஆ அந்த சொல்ல அப்படியே வச்சிருங்க கீழே. தொடர்ந்து விளையாடலாமா? அம்மா கடத்துங்க, நேரம் ஆயிட்டே இருக்குது.
பந்து என்னிடம்.
அழகு அழகு. பந்து அகலியாட்ட போயிட்டா. ஆ அகலியா ஏதாவது சொல்லுல அட்டை எடுங்க, பொம்மை எடுங்க பார்க்கலாம். ஆ எடுத்து படிச்சு காட்டுங்க பாப்போம். பந்தை என்கிட்ட கொடுத்துருங்க. ஆ இப்படி உங்க நேருக்கு வச்சுக்கோங்க. ஆ ஒவ்வொரு எழுத்தா சொல்லி படிங்க.
கு
ஆ
தி ரை ரை.
ஆ வெரி குட். அழகு அழகுடா செல்லம். குதிரை. சிறப்பு சிறப்பு. ஆ அட்டையை கொண்டு அங்க வச்சிருங்க. இந்தாங்க பந்து. விசில் அடிக்க கடத்தணும். வேகமா கடத்துங்க பந்தை. கடத்துங்க சொல்லுங்களா. வேகமா துரிதமா, நேரம் ஆயிட்டே இருக்குது.
பந்து என்னிடம்.
அழகு அழகு. இப்ப இலக்கியாட்ட போயிட்டா பந்து. சரி இலக்கியா வாங்க, ஏதாவது ஒரு சொல்ல எடுங்க பார்க்கலாம். இலக்கியா என்ன எடுத்திருக்கீங்க? படிச்சு காட்டுங்க.
வாழை வாழை.
மறுபடியும் சொல்லுங்க.
வாழை வாழை.
அழகு அழகுடா செல்லம், சிறப்பு சிறப்பு. ஆ வச்சிருங்க பார்க்கலாம். ஆ நம்ம தொடர்ந்து அப்படியே விளையாடலாம். யாரு? சித்தார்த்தாமா? ஆ சித்தார்த் எழுந்து ஒரு பொம்மை எடுங்க. சித்தார்த்து படிச்சு காட்டுங்க தங்கம். ஆ அழகு அழகு, கை தட்டுங்க.
ஆமை.
அருமை அருமை. குழந்தைகளே, இந்த விளையாட்டு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குதா?